வணக்கம். இந்த பதிவில் நம்ம கலவையோட ஹெர்பல் ஹேர் டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு டெமோ வீடியோ. வேறு யாரும் இல்லை, எங்கள் அம்மாக்காக தான் போட்டிருக்கேன். அவங்களுக்கு 68 வயசு. ஆல்ரெடி அப்பாவுக்கு வந்து 80 வயசு. அவரோட ஹேர் டை வீடியோவும் இந்த நம்ம கலவை சேனலில் இருக்கும். ஸோ எப்போவும் சொல்கிற மாதிரி தான் நான் நம்மளோட ப்ராடக்டை என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் விற்பனைக்கே கொண்டு வரேன். ஸோ இந்த டெமோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனலாக நான் சொல்கிறேன்.
இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெர்பல் டை தான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து உள்ளெல்லாம் வந்து ஒரு ஒரு முடி வெள்ளையாக தான் இருக்குது. பட் நமக்கு மேலே கருப்பாக இருக்கிறதுனால இவங்க ஃபுல்லாக போட போகிறதில்ல. ஸோ இவங்களுக்கு எங்கெல்லாம் மெயினாக முன்னாடி தெரிகிற இடத்துல மட்டும் போட்டுட்டு மிச்சம் இருந்தால் நம்மளோடது அவங்க அப்படியே டச்சப் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போயும் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உண்டான ரிசல்ட் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஹேர் ட்ரையாக இருக்கணும், அது மெயின். எப்போவுமே டை போடும்போது மட்டும், நீ எந்த டை போடுறதா இருந்தாலும் ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு நம்ம டையை எடுத்துகிட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் போட்டு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா பிளாக்காக மாறிடும். ஸோ இப்போ இதை தான் நம்ம டச்சப் பண்ண போகிறோம். இது மிக்ஸ் பண்ணி இந்த ப்ரெஷ்ஷு இல்லை டூத் ப்ரெஷ்ஷு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோம்பும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், செய்முறை விளக்கம் காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்பூன் எடுத்துடுறோம். உங்களுக்கு வந்து திக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ பண்ணலாம். இது ஒழுகுனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேணும்னா கோகோனட் ஆயில் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு இந்த நெத்தியில் இருக்கிறதுல குளித்த உடனே போயிடும். நான் வந்து க்ளவுஸ் எதுவும் யூஸ் பண்ணலை. இதுலேயே க்ளவுஸ் இருக்கும், நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். உடம்பு வந்து நல்லா கருப்பாக இருக்கும். இவங்க எப்படியும் ஒரு 1/2 அன் ஹவர் வைப்பாங்க. 1/2 அன் ஹவர் வைக்கிறது நல்லது. 45 மினிட்ஸ் வச்சாலும் நல்லது. 10 நிமிஷத்தில் கூட எடுக்கலாம். பட் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ அந்த கலர் பிடிக்கும். தலை குளிக்கிறத பொறுத்து தான் அந்த கலரோட இது இருக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து வாரத்துக்கு 2 தடவை இல்லை குளிக்கிறாங்கன்னா 15 நாள் கூட வரும். இல்லை நான் டெய்லி தலை குளிப்பேன், இல்லை அடிக்கடி தலை குளிப்பேன்னா 10 நாள் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் கலர் இருக்கும். ஆனால் எல்லாமே உடனே வெள்ளையாயிடாது, அங்கங்கே வெள்ளையாகும். அப்போ நீங்கள் டச்சப் பண்ணிக்கலாம். இப்போ பண்ணுற மாதிரி டச்சப் பண்ணிக்கலாம். இப்போது இவங்களுக்கு அந்த டை போட்டாச்சு. எப்போ வந்து நீங்கள் எந்த கெமிக்கல் டை போட்டாலும் சரி, ஹெர்பல் டை போட்டாலும் சரி, இந்த இதுக்கு பேர் வந்து இது சொல்லுவாங்க, இந்த ஒரு ஒரு முடி மட்டும் அப்படி இழுத்துட்டு வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வந்து அதை அலோவ் பண்ணுங்கள், ட்ரை ஆகிறதுக்கு அலோவ் பண்ணுங்கள். அப்போது ஃபைனலாக இருக்கிறதுக்கு இன்னொரு டச்சப் கொடுத்தீங்கன்னா அந்த பிளாக்கும் வந்து சாரி ஒயிட்டும் வந்து பிளாக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரே ஒரு முடி மட்டும் வெளியே வந்துடும். நீங்கள் என்ன தான் டை அப்ளை பண்ணாலும் அந்த 2-3 முடிக்கு வராது. அதுவும் ஃப்ரண்ட்டில் இந்த போர்ஷன்லாம் வந்து டை போடுறது வந்து ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்கிறது பெரிய விஷயம் மாதிரி. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து ட்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இது கொஞ்சம் ட்ரை ஆனோடனே அகைன் இது மேலே இந்த சைடில் உள்ள பேச்சஸ்க்கு மட்டும் டச்சப் பண்ணிவிடுவோம். ஸோ இவங்களுக்கு அவ்வளோதான். இங்கே பாருங்கள், குளிச்சாச்சு.
ஃபுல்லாகவே கருப்பாயிடுச்சு. அந்த முன்னாடி இருந்த வெள்ளை முடியெல்லாம் இல்லை. இது ஒன்றும் இல்லை.
Half an hour கூட இல்லைம்மா.
இது வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தொடச்சிங்கன்னா போயிடும். ஆக்சுவலாக ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது, அதனால் தேங்காய் எண்ணெய் போட்டு தொடச்சா போயிடும். இதை தொடச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வச்சு பஞ்சில் தொடச்சேன், போயிடுச்சு. ஸோ உங்களுக்காக காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஸோ ஆல்மோஸ்ட் அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் முடியை தாண்டி வந்து போட்டால் கொஞ்சம்.
ஏன்னா எப்போவுமே நம்ம ரஃபாக தான் போடுவோம் வீட்டில். இவங்க பெரியவங்க போடும்போது ரஃபாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை. ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கும் போது அதுவும் போயிடும்.
இப்போ ஃபைனல் ரிசல்ட் பார்க்குறீங்க, ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. பெரியவங்களுக்கு பயப்படாமல் நம்ம கொடுக்கலாம். அதனால தான் அம்மா அப்பாவை வச்சு நான் டெமோ வீடியோ எடுத்தேன். ஸோ லைஃப்பில் அவங்கள தாண்டி நமக்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல.
இப்படி தாங்க ஒவ்வொரு பொருளையும் நான் விற்பனைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி என் குடும்பத்தார் மேலேயே நான் சோதித்து அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.